தோழர்களே, உழைக்கும் மக்களே, விவசாயிகளே, சீர்காழி வாழ் வியாபாரிகளே, மாற்றுக் கட்சி நண்பர்களே, சுதந்திர காதல் திருமணங்களை ஆதரிப்போம். சமூக ஜனநாயகத்திற்கு புரட்சிகர நடைமுறையால் ஜாதி ஆணாதிக்க மரணங்களை இல்லாதொழிப்போம். சுயமரியாதை திருமண சட்டங்கள் செல்லா காசாக்கப்படுவதை அனுமதியோம் என்ற தலைப்பின் கீழ் இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் தோழர் இலக்கியா அனைத்திந்திய பெண்கள் விடுதலை இயக்கம் அவர்களுக்கும், தோழர் மதியழகன் மாவட்ட செயலாளர் CPML அவர்களுக்கும், தோழர் சுந்தர விநாயகம் மாநில குழு உறுப்பினர் CPML அவர்களுக்கும், தோழர் வில்கிருஷ்ணன் AIKMKS மாநில செயலாளர் அவர்களுக்கும், தோழர் முத்துலட்சுமி அனைத்திந்திய பெண்கள் விடுதலை இயக்கம் அவர்களுக்கும், தோழர் குணசேகரன் மக்கள் கலை மன்றம் அவர்களுக்கும், இளைஞர் மாநில செயலாளர் தோழர் தமிழ்வேந்தன் அவர்களுக்கும், நன்றியுரை ஆற்ற வந்துள்ள தோழர் சேகர் அவர்களுக்கும், நீண்ட நெறிய உரையாற்ற வந்துள்ள மாநில செயலாளர் தோழர் மா குணாளன் CPML அவர்களுக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகஸ்ட் மாதம் தூத்துக்குடியில் கவின் என்ற ஒரு ஆணும் சுபாஷினி என்ற ஒரு பெண்ணும் விரும்பி லவ் பண்ணிட்டு விரும்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க படிக்கிற காலத்துல இருந்தே அவங்க ரெண்டு பேரும் காதலர்களா இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த பெண் வந்து ஒரு சித்த மருத்துவ பெண் டாக்டரா இருக்காங்க. அவரு ஒரு ITIல வேலை பார்க்குறாரு. 1.5 லட்சம் 1 லட்சம் சம்பளம் வாங்குறாங்க. அந்த கவின்ங்கிற பையனும் அந்த பெண்ணை சுபாஷினிங்கிறவங்களை விட வசதியில் உள்ளவங்க தான், பணக்காரவங்க தான். ஏன்னா அந்த கவினோட அம்மா வந்து ஒரு டீச்சர், ஒரு அரசு ஊழியர் அவங்க. இந்த சுபாஷினிங்கிறவங்களோட அப்பாவும் ஒரு போலீஸ்காரர், இன்ஸ்பெக்டர். இப்படி இருக்கிற சூழ்நிலையில ரெண்டு பேருமே ஒரே வர்க்கமா இருந்தா கூட ஜாதி வேறு. அவங்க வந்து பட்டியல இனத்தை சேர்ந்தவர் அந்த கவினிங்கிற பையன், இவங்க வந்து மேல் ஜாதியில உள்ளவங்க. இவங்க ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற நிலைமையில இருக்கும் பொழுது அந்த சுபாஷினிங்கிற பையன் பொண்ணோட தம்பி அந்த கவினை வந்து கொல்றாரு, ஆணவ கொலை செய்தார். ஆணவ கொலைனாக்கா அவங்கள வந்து அவனுக்கு பேச விடாம அவங்க மூஞ்சில வந்து மிளகா பொடி தூவி அவங்கள இது பண்ணி அவங்கள ஆணவ கொலை பண்ணி பண்றாரு. இதுக்கு காரணம் பெண்ணும் விரும்புது ஆணும் விரும்புறாங்க. ஆனா ஆணை கொல்றாங்க, பெண்ணை கொல்லல. இதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? பெண்ணுக்கு சுதந்திரம் கிடையாதுங்க. பெண்ணு வந்து சுதந்திர திருமணம் செய்யக்கூடாது. ஒரு பொண்ணு எப்படி ஒரு பையனை லவ் பண்ணலாம்? அவ கீழ் ஜாதியா இருந்தாலும் மேல் ஜாதியா இருந்தாலும் இல்லாதவங்களா இருந்தாலும் அவங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு இது உரிமை கொடுக்க கூடாது, அவங்களுக்கு ஜனநாயகம் கொடுக்க கூடாது. அந்த நிலைமையில தாங்க இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா மாயவரத்துல வைரமுத்துங்கிற பையன் ஒரே தெருவு, அந்த பொண்ணு பேரு வந்து மாலதி. ஒரே தெருவு, ஒரு 4 வீடு தாண்டி தான் இருக்காங்க. 2 பேரும் லவ் பண்றாங்க. ஒரே ஜாதி, ஒரே ஜாதியும் கூட ஒரே தெருவு எல்லாமே. ஆனா அந்த பொண்ணோட அம்மா வந்து செட்டியாரு. அவங்க கீழ் ஜாதி பையன் தான், கீழ் ஜாதியில உள்ளவங்க தான் கல்யாணம் பண்ணி குழந்தை அந்த பிறந்ததுதான் அந்த பொண்ணு. ஆனா அவங்களே வந்து இந்த பொண்ணு வந்து கீழ் ஜாதியில கல்யாணம் பண்றதை மறுக்கிறாங்க. ஏன் மறுக்கிறாங்க? அந்த பொண்ணு வந்து கீழ் ஜாதியில கல்யாணம் பண்ணக்கூடாது, ஏன்னா பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்க கூடாது. நாம இப்படி இருந்தாலும் நம்ம பொண்ணு வந்து அப்படி போயிட்டாக்க இந்த சமூகம் வந்து தப்பா பேசும். அந்த இதை வச்சுக்கிட்டு தான் அவங்களும் அதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்படிதாங்க இந்த பெண்களுக்கு இப்ப ஜனநாயகமும் கிடையாது, சுதந்திரமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படிதான் அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து ஒரு பெண்ணு வந்து ஒரு தான் லவ் பண்ண பையனோட பேசிட்டு இருந்ததை ஒருத்தர் போய் வீடியோ எடுத்து அதை வச்சு மிரட்டிக்கிட்டு அந்த பொண்ணை வந்து தான் அடையணும்னு அந்த தன்னோட இணக்கத்துக்கு கொண்டு வரும் பொழுது அந்த பொண்ணு முதல் தடவை சரி பயந்துகிட்டு இந்த பொண்ணு ஒப்புதல் சொல்லிட்டு திரும்பவும் தொடர்ந்து அந்த இது பண்ணும் பொழுது அந்த பொண்ணு பயந்துகிட்டு அப்பா அம்மாட்ட சொல்லி அது ஒரு பிரச்சனையாக்கி அது போலீஸ் வந்து கொண்டு போய் நிறுத்தினாங்க. இதை போல இதெல்லாம் எதுக்கு எல்லாம் காரணங்க? பெண்கள் வந்து கற்புன்னு வந்து ஆண்களுக்கு தானே இருக்கு, பெண்களுக்கு மட்டுமா கற்பு இருக்கு? பெண்களுடைய கற்பை வந்து இது பண்றாங்க, பேசுறாங்க முக்கியத்துவமா. அது என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா வெளியில வந்து அது தப்பு, நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறத வந்து அந்த பெண்களுக்கு உணர்ந்து அவங்க பயப்படுற அளவுக்கு கொண்டுகிட்டு வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல வந்து பெண்களும் படிக்கிறாங்க. இந்த காலத்துல வந்து பெண்களும் படிக்கிறாங்க, பெண்களும் கலெக்டரா இருக்காங்க, ஆண்களும் கலெக்டரா இருக்காங்க, பெண்களும் டாக்டர், எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனா பெண்களுக்கு வந்து உரிமை கிடையாது. அவங்களுக்கு வந்து போராட்டம் பண்ணணும், நமக்கு நம்ம சொந்த இதுக்காக நம்ம போராட்டம் குணம் வரல, அவங்களுக்கு போராடுற சிந்தனை கொண்டு வர மாட்டேங்கிறாங்க, போராடவும் முடியல. அதுக்கு காரணம் அந்த சமூகமும் பெண்களுக்கு ஜனநாயகமும் கொடுக்காதுன்னு தாங்க காரணம்.
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பாபநாசங்கிற படத்துல கூட நீங்க பாத்துருப்பீங்க. அந்த அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அந்த ரெண்டு ஒரு டூர் போறாங்க. அப்ப அந்த பொண்ணு இது பண்ணணும்னு சொல்லி அவனை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அவன் வெளியிடுறான். வெளியிடும் பொழுது அந்த பொண்ணு பயந்துகிட்டு அதை அவனை கொன்னுடுது. அதுக்கு என்ன காரணம்? அந்த கற்பு, நம்ம கற்பை போயிட்டுனாக்கா நம்ம வெளியில தெரிஞ்சுட்டா நமக்கு அவமானம் ஆயிடும், நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க, நம்மளை யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தப்பான கண்ணோட்டம் அந்த பெண்களுக்கு வந்து இந்த சமூகம் வந்து புகுத்துதுங்க. அதனாலதான் அவங்க அப்படி அந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்கள் வந்து சுதந்திரமா அந்த நாட்டுல நடக்க முடியல. அதனாலதான் பெண்கள் வந்து பயந்து இது பண்றாங்க. இப்ப எங்க ஊர்ல ஒரு பொண்ணு இந்த டீசல் போடுவாங்க பாருங்க, பெட்ரோல் பங்க்ல வேலை செய்யறாங்க. அவங்க பாத்தீங்கன்னா இடங்கணின்னு ஒரு ஊர் இருக்கு, அது 2 கிலோமீட்டர், அந்த இடத்துக்கும் அதுக்கும் 2 கிலோமீட்டருங்க. அவங்க வந்து வீட்டுல இருந்து நடந்தே தான் போவாங்க. அவங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியாது, சைக்கிள் ஓட்ட தெரியாதுங்க, நடந்தே தான் போவாங்க. திரும்பி வரும்பொழுது நடந்தே தான் வருவாங்க. ஏன் தனியா நடந்து போறீங்க, எவ்வளவு பேர் போறாங்க, லிஃப்ட் கேட்டு கூட போலாம்ல அப்படின்னா, அதெல்லாம் வேணாக்கா, எங்க வீட்டுக்காரர் சந்தேகப்படுவாரு, அதனால எங்க குடும்பத்துல பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் என்னங்க, இது என்ன காரணம், இந்த சமூகம் ஏன் இப்படி இருக்குன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ரெண்டாவது, இப்ப இந்த படுகொலையால பாதிக்கப்படுறவங்க யாரு? அந்த கவினோட பொண்ணு இது பண்ணு பாருங்க சுபாஷினி, அவங்க தம்பி இருக்கான் பாருங்க, அவங்களும் வீணா போறான், அவங்க அப்பாவும் வீணா போறாங்க. கவின் ஒரே பையனை பெத்த குடும்பமா அழியுது ஆக மொத்தத்துல. அதே போல வைரமுத்து குடும்பத்திலயும் இப்படிதான், ஒவ்வொருத்தர் குடும்பமும் அழிஞ்சுதான் போகுது ஒழிஞ்சு அதுல இதுல என்ன பயன் இருக்குன்னு தெரியல. என்னைக்கு இந்த நாட்டுல பெண்களுக்கு சுதந்திரம், அவங்க சொந்தமா முடிவு பண்ணி ஒரு சுதந்திர திருமணம் செய்யறதுக்கு இந்த நாடு இது பண்ணுதோ அப்பதாங்க பெண்கள் வந்து நல்ல விதமா நடமாடவும் முடியும், நல்ல விதமா தனக்குன்னு ஒரு சொந்த இதை அவங்க எடுத்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இருக்கு. பெண்களுக்கு ஒரு சுதந்திர திருமணம் செய்வதற்கான ஒரு ஜனநாயகத்தையும் ஒரு உரிமையும் இந்த சமூகத்துல இருந்து கிடைக்கிற அன்னைக்குதான் இந்த நாடு மாற முடியும் என்று கூறிக்கொண்டு, பெண்கள் விடுதலை இயக்கத்துக்கு உங்கள் அனைவரையும் சேர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இத்துடன் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.